நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். நீங்கெல்லாம் கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பதே நம்முடைய பெலனா இருக்கிறது. ஆமென். ஆமா, நம்ம இன்னைக்கு 10வது மாசத்துக்குள்ள வந்திருக்கிறோம் இல்லைங்களா? ஏசப்பா நம்மளை இந்த 9 மாசமும் அவர் கண்ணுக்குள்ள வச்சு அவர் அளவில்லாத அன்பு, மனதுருக்கம், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், அவருடைய மகிமை, அவருடைய சமாதானத்தால நம்மளை அவ்வளோ கண்ணுக்குள்ள வச்சு நம்மளை பாதுகாத்து வந்தாங்க. அல்லேலூயா, ஆமென். ஏசப்பா நமக்கு செய்யற, அடிக்கடி நான் சொல்றது, அடிக்கடி எத்தனை அன்பை விவரிச்சு சொல்ல எனக்கு தெரியறதே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம ஏசப்பா ரொம்ப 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 அன்புள்ளவர், நேசமுள்ளவர், அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லவர். அல்லேலூயா, ஆமென். ஆவியானவர் கொடுத்த அழகான ஒரு பாடல் பாடி ஏசப்பாவை மகிமைப்படுத்திட்டு நம்ம வேத தியானத்துக்கு போலாம். எனக்கு நன்மை செய்ததால் உம்மை புகழ்ந்து பாடுவேன், என் முழு உள்ளத்தோடு துதிப்பேன். உங்க அன்பு பெரியதே இயேசுவே, உங்க கிருபை பெரியதே. உம்மை உண்மையாய் அன்பு கூருவேன் இயேசுவே, உம்மை உண்மையாய் நேசிக்கிறேன். நீர் செய்த நன்மைகளை எண்ண கூடுமா? எண்ணி எண்ணி நன்றி சொல்ல ஆண்டுகள் போதுமா? நீர் செய்த நன்மைகளை எண்ண கூடுமா? அப்பா, நீர் செய்த நன்மைகளை எண்ணி எண்ணி நன்றி சொல்ல ஆண்டுகள் போதுமா? பணமின்றி விலையின்றி சுகம் தந்திரே, இயேசுவின் நாமத்தால் தோல்வி எல்லாம் ஜெயமாய் மாறினதே. எமக்கு பணமின்றி விலையின்றி உங்க சுகம் தந்திரே.
இயேசுவின் நாமத்தினால் தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றினீரே. எனக்கு நீர் நன்மை செய்ததால் அப்பா உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் முழு உள்ளத்தோடு துதிப்பேன். உங்க அன்பு பெரியது, உங்க கிருபை பெரியது. உம்மை உண்மையாய் அன்பு கூருவேன். என் இயேசுவே, உம்மை உண்மையாய் நேசிக்கிறேன். ஆமென். நம்ம ஏசப்பா செய்கிற நன்மைகளை எண்ணி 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 நன்றி சொல்ல, துதிக்க, ஆராதிக்க, மகிமைப்படுத்த, கனப்படுத்த, இல்லைங்களா, அன்பு செய்ய நமக்கு வருஷங்கள் பத்தாது, ஒரு நாவு போதாது, ஒரு மனசு பத்தாது. அவ்வளோ நன்மைகளை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செஞ்சுன்னு இருக்காங்க இல்லையா? நமக்கு வர வியாதிகள், டிப்ரெஷன், மனசோர்வு இல்லைங்களா, இதுக்கெல்லாம் பணம் கொடுத்து கவுன்சிலிங் பண்ணாக்கா இல்லைங்களா, நமக்கு வர வியாதிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா லட்சக்கணக்கான செலவுகள் ஆகுங்க. ஆனால் நமக்கு பணம் கிடையாது, அதுக்கு எந்த விலை கொடுத்து எதையும் வாங்க போகிறது இல்லை. அந்த இயேசு நாமம் சொல்லி நம்ம ஜெபிக்கும்போது, ஏசப்பா உங்க தழும்புகளால நாங்க குணமாயிருக்கிறோம் வேதம் சொல்லுதே, அதை நான் விசுவாசிக்கிறேன் சாமி அப்படி சொல்லி அந்த ஏசப்பா நாமத்தை சொல்லி ஜெபிக்கும்போது எல்லா வியாதியும் மறைஞ்சு போகுது. பணம் இல்லை, அதுக்கு செலவு இல்லை இல்லைங்களா? அப்பா என்னப்பா உங்களுக்கு நான் செய்ய முடியும்? உங்க அன்புக்கு என்னப்பா செய்யறது? நான் என் மேல வச்சுருக்கிற அளவில்லாத அன்புக்கும் மனதுருக்கத்துக்கும் என்னால் உங்களுக்கு என்னப்பா செய்ய முடியும், என்னப்பா உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படி சொல்லுவேன். யோசிச்சு பார்த்தா ஒண்ணுமே கொடுக்க முடியறதில்ல. <laughs> அதுதான் உண்மை. ஆனா ஒண்ணு மட்டும் நம்மளால செய்ய முடியுங்க. நம்ம முழு இருதயத்தோட, முழு மனதோட, முழு பலத்தோட நம்ம ஏசப்பாவை மொத்தமா முழுசா நேசிக்க முடியும் நம்மளால.
அவரை நம்ம கண்மூடித்தனமா நம்ப முடியும், நம்பலாம். இந்த வேதத்தை தந்த ஆவியானவருக்கு எத்தனை கோடி சோத்திரம், துதி, கன மகிமைகளை ஏறெடுத்தாலும் நம்ம ஆவியானவருக்கு அது பத்தாது, போதாது. நம்ம முழு ஹிருதயத்தோட நம்ம ஆவியானவரை நேசிக்கணும். அல்லேலூயா, ஆமென். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவரை நம்ம துக்கப்படுத்தாம எவ்வளோ அவர் நம்மளை விட்டு போகாதபடி அவரை சந்தோஷமா வச்சுக்கலாமோ அவ்வளோ வச்சுக்க பார்க்கணும். அவருக்கு என்ன பிடிக்கும்? நம்ம ஆவியானவருக்கு நம்ம கூடவே இருக்கிறதுக்கு ஆசை, எதனால ஆசைப்படுவாங்க? கபடற்ற உள்ளம். அவரை முழு இருதயத்தோட, முழு மனதோட, முழு பலத்தோட நேசிக்கும் போது ஆவியானவர் நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளை விட்டு போக மாட்டாங்க. அவருக்கு பரலோகமே வேண்டாம், நம்ம தான் அவருடைய ஆலயமா இருக்கோம். அவர் தங்க ஆசைப்படுற பரலோகமா இருக்கிற ஆலயம் நம்ம தான். அல்லேலூயா, ஆமென். ரகசிய வருகை இந்த மாசம், இந்த வருஷம், இந்த டேட்டு அப்படியெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் சொல்றாங்க. நான் அவங்களெல்லாம் தப்புன்னு சொல்லலை. அவங்க வந்து தேடுறாங்க, ஆராய்ச்சி பண்றாங்க. வேதத்துல எல்லாத்தையுமே தேவன் தெரிஞ்சுக்கணும்னு தானே எழுதியிருக்காரு, அப்போ அதையும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்க தேடுறாங்க. இஸ்ரவேலுடைய பண்டிகைக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் உண்டு, 100% உண்டு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா இஸ்ரவேலர்கள் கொண்டாடுற பண்டிகைகள் எல்லாமே இஸ்ரவேலருடைய தேசத்தின் கலாச்சாரமோ இல்லை அந்த இஸ்ரவேல் மக்களுடைய கலாச்சாரமோ விருப்பமோ கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா, உலகம் முழுவதும், நம்ம இந்தியா உட்பட உலகம் முழுவதும் அந்தந்த தேசத்துக்குரிய பண்டிகைகள் அந்தந்த ஸ்டேட் மாநிலத்துக்குரிய மக்களின் கலாச்சாரத்தின்படி தான் பண்டிகைகள் உலகம் முழுவதும் நடக்குது. ஆனா உலகத்தில் இருக்கிற இஸ்ரேவேல் தேசத்து மட்டும் இஸ்ரவேல் தேசத்தாலேயோ அந்த மக்களாலேயோ கொண்டாடப்படுகிற பண்டிகை கிடையாது. அது கர்த்தரே அவங்களுக்கு கொடுத்த பண்டிகை, கர்த்தரே அவங்களுக்காக கொடுத்த பண்டிகை. அதை தான் இஸ்ரவேலர் ஜனங்கள் அனுசரிக்கிறாங்க. அதை 7 பண்டிகையில 4 பண்டிகை நடந்துச்சு. அதுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் உண்டு, வேதத்தின்படி உண்டு. ஆனா வேதத்துல எழுதியிருக்கிறது எல்லா ரகசியங்களும் நமக்கு தெரியணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் எழுதப்பட்டிருக்கு. நம்ம தெரிஞ்சுக்கணும்னு தான் ஆவியானவர் எழுத வச்சிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வேதத்தில் எழுதியிருக்கிற எல்லா ரகசியங்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு தான் ஆவியானவர் எழுதி வச்சிருக்காங்க.
அதாங்க தானியேல் கிட்ட முத்திரை போட சொல்றாங்க, யோவான் கிட்ட முத்திரை போடாதன்றாங்க. அந்த காரியத்தை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்றாரு, நாட்கள் சமீபமா இருக்கு, நீ முத்திரை போடாத, அவங்க தெரிஞ்சுக்குவாங்கன்னு நம்மள சொல்றாரு. ஏன்னா யோவானுக்கு சொன்னது எல்லாமே நம்ம வாழ்ற நாட்கள், நம்ம ஜெனரேஷன் யோவானுக்கு சொன்னதை கண்ணு பாக்குது, நம்ம காது கேட்டுட்டு இருக்கு. ஆனா ரகசிய வருகை அப்படி கிடையாது. அநேகர் வருஷம் சொல்றாங்க, மாசம் சொல்றாங்க, என் டேட்டை கூட சொல்றாங்க. ஆனா அது தப்பு. அவங்க குற்றவாளிகள் இல்லை. அதனால தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்றது, அவங்க குற்றவாளிகள் இல்லை, அவங்க தப்பானவங்க இல்லை. அவங்களுக்கு ஒரு வாஞ்ச, ஒரு ஆசை, எல்லாத்தையும் தேடி பார்த்தாக்கா தேவன் தேடி பார்க்க சொல்லியிருக்காரே, ரகசியங்கள் வெளிப்படும் சொல்லியிருக்காரே, நம்ம தேடி பார்க்கலான்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க ஒன்றும் பெரிய குற்றம் ஒன்றும் செய்யல. அவங்க என்ன தெரிஞ்சுக்க தவறுறாங்க அப்படின்னா, ரகசிய வருகை யாருக்குமே தெரியாதுன்றதுதான் சத்தியத்தை தேவன் அந்த உண்மையை கூட நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நல்ல தெளிவா திட்டமா கர்த்தர் சொல்றாரு, என் பிதாவை தவிர யாருக்கும் தெரியாது. அதனால ஏசப்பாவுக்கு தெரியாதுன்னு கிடையாது. பிதா வேற இல்லை, ஏசப்பா வேற இல்லை. இந்த அடிப்படை சத்தியத்தை எந்த சூழ்நிலையிலும் நம்ம மறக்கக்கூடாது, மாத்தக்கூடாது. கர்த்தர் இது தெரியாது, வேண்டாம், நீ ஆயத்தமா இருன்னு சொன்னா அது தெரியாதுதான் நம்மளுக்கு. அவர் தான் தெளிவா தெரியாதுன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்படுறது? தெரியாதுன்னா தெரியாதுதான். அதுக்கு தெரியாதுன்ற காரணம் கூட ஏன்னா அது காரணம் நம்மளுக்கு தெரியும். கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிற அளவில்லாத அன்பும் மனதுருக்கமும். கர்த்தர் வரும்போது நம்ம ஒருத்தர் கூட கைவிடப்படக்கூடாது. ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் அவரோட போகணுன்றது கர்த்தருடைய விருப்பம், அவருடைய அளவில்லாத ஆசை. அதனாலதான் நான் எப்ப வருவேன்னு தெரியாது, நீ ஆயத்தமா இரு அப்படின்னு சொன்ன காரணம். இந்த நாளுல வருவேன் அப்படின்னுட்டா அந்த நாள்ல கர்த்தர் வரணும். அவர் வாக்கு மாறாதவர், அவர் பொய்யுரையாதவர். இந்த நாள்ல நான் வந்து உங்களை கூட்டுன்னு போறேன்னா அவர் கண்டிப்பா வரணும். அப்படி வரும்போது எவ்வளோ பேர் கைவிடப்படுவாங்கன்னு தெரியாது. அதனால தான் நான் எப்போ வருவேன்னு தெரியாது, நீ ஆயத்தமாறு, நான் எப்போ வருவேன்னு தெரியாது, நீ ஆயத்தமாறு, நீ அப்போ வருவேன்னு தெரியாது, நீ ஆயத்தமாறு அப்படின்னு சொல்ல காரணம். ஆனாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
நம்ம தேவன் அளவில்லாத அன்புள்ளவர் தான், அளவில்லாத மனதுருக்கம் உள்ளவர் தான். ஆனா அதே நேரத்துல நம்ம தேவன் நீதியுள்ள நியாயபதி, அதினதின் காலத்துல அதை அதை நேர்த்தியா செய்கிறவர். அதையும் நம்ம மறக்கக்கூடாது. 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல தான் பரலோகம் அரை மணி நேரம் அமைதியா இருக்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப கூட பரலோகம் அமைதியா இருக்க முடியாது இல்லையா? இரவும் பகலும் ஓயாமல் நம்முடைய கர்த்தரை, சேனைகளின் கர்த்தர், பரிசுத்த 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 பரிசுத்தர்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? இரவும் பகலும் ஓயாமல் தேவனை துதிக்கிறாங்க அப்படின்றத நம்ம எங்க பார்க்குறோம்? ஏசாயா 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல இருந்து 4வது வசனம் வரையும் நம்ம பார்க்குவோம். அப்படி எப்படியாப்பட்ட தூதர், எப்படியாப்பட்ட வகை தூதர்கள் தேவனை அப்படி துதிக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம். அதே காரியத்தை யோவான் போய் பார்க்குறாரு வெளிப்படுத்தல் 4:8 இதே காரியத்தை அங்க ஏசாயா பார்த்ததையும் அப்படியே யோவான் பார்க்குறாரு. அப்படின்னா ஏசாயா காலத்துக்கும் யோவான் காலத்துக்கும் அவங்க நடக்கிறத அப்படியே அதே தூதர்களை அதே மாதிரி துதிக்கிறத, இரவும் பகலும் துதிக்கிறத யோவானும் பார்க்குறாரு. அது மாதிரி யுக யுகமா அப்படி அப்படி தேவனை ஆராதிச்சுன்னு இருக்கிற பரலோகம் அரை மணி நேரம் அமைதியா இருக்க முடியாது. அப்ப அந்த நேரத்துல தான் தேவன் நம்மளை, ஏன்னா மரித்த பரிசுத்தவான்களையும் கொல்லப்பட்டு மரித்த இரத்த சாட்சிகளையும் பரலோக தூதர்களையும் மத்திய ஆகாயவர்களையும் கூட்டிட்டு வந்து அந்த ஒரு நிமிஷத்துல உயிரோட இருக்கிற நம்மளையும் மரித்தவர்களையும் எழுப்பி கூட்டுன்னு போறாங்கல்ல, அந்த டைம்ல தான் பரலோகம் அமைதியா இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? நீங்க தியானிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நானா சொல்றது இல்லைங்க, ஆவியானவர் எனக்கு சொன்னதை தான் மறைக்காம உங்ககிட்ட நான் சொல்லின்னு இருக்கேன். ஆமென். அப்ப நம்ம அதை பார்க்குறோம். ஆனா அந்த 8ஆம் அதிகாரம் எப்ப 8ஆம் அதிகாரம் முதல் வசனம், அது ஒரே ஒரு வசனம் தான். அதுக்கப்புறம் நீங்க 2வது வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நியாய தீர்ப்பு ஸ்டார்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் கைவிடப்பட்டவங்களை பார்க்குறோம். அதுக்கப்புறம் 19ஆம் அதிகாரத்துல தான் பரலோகத்துல ஆரவாரம் கேக்குது. அமைதியா இருந்த பரலோகம் ஆரவாரப்படுது. அப்பதான் பரலோகம் திறக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம 19 1வது வசனத்துல இருந்து நீங்க ஒரு 13வது வசனம் வரையும் பார்த்தா தெரியும். அப்பதான் என்ன பண்றாங்க, எடுத்துக்கொள்ளப்படுறவங்களாம் கைவிடப்படுறவங்களாம் கூட எடுத்துக்கொள்ளப்படுறது முழுமை அங்க நடக்குது. 8ஆம் அதிகாரத்துல இருந்து 19ஆம் அதிகாரத்துல நடக்குது. சென்ட்ரல் அந்த 7 வருஷம் உபத்திரவம் நடக்கிறதையும் அங்க நம்மளுக்கு காமிக்கிறாங்க. நம்ம உபத்திரவத்துல அது டீட்டெயிலாக பார்க்கலாம். அது வரலையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இது ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த 8ஆம் அதிகாரம் எப்போ நடக்கும் நமக்கு தெரியும். 8ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் மட்டும்.
8ஆம் அதிகாரம் முழுசும் கிடையாது. 8ஆம் அதிகாரத்தில் முதல் வசனம் மட்டும் எப்போ நடக்கும்னு தெரியாது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தியானிக்கிறது என்ன அப்படின்னா, எல்லாரும், அதாவது ரட்சிக்கப்படாத மற்றவர்கள் கேட்கறது என்னன்னா, இயேசு கிறிஸ்து எங்க தன்னை தேவனா சொன்னாரு அப்படின்னு. இயேசு கிறிஸ்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படத்துல வரும் தன்னை தேவனா தான் சொல்றாரு. ஏன்னா அவங்க வந்து யூதர்கள் அடிச்சு சாகடிக்கிறதே நீ வந்து மனுஷனா இருந்து நீ பிதான்னு சொல்றதுனாலதான் உன்னை சாவடிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி விடுங்க, சில பேருக்கு கண்ணிருந்தும் குருடராய், காதிருந்தும் செவிடராய், இருதயம் உணராமல் இருக்கிறவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது இல்லையா? ஒன்று ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, தேவன் வந்து எல்லாம் பாதத்தில் விழுந்து வணங்கும் போது எந்த இடத்துல என்னை வணங்காதீங்க, தேவனை வணங்குங்கன்னு தேவன் சொல்லவே மாட்டார். ஏன்னா அவர் தான் தேவன். அதனால தான் தன்னை பாதத்தில் விழுந்து வணங்குறவங்களுக்கு எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாரு, சுகத்தை கொடுக்குறாரு. என்னை வணங்காதீங்க, தேவனை வணங்குன்னு சொல்ல வேண்டியதுதானே இயேசு கிறிஸ்து இது சொன்னாரு. என்னை நல்லவன் சொல்லாத, தேவன் ஒருத்தர் தவிர நல்லவன் இல்லைன்னு சொன்னார். ஏன்னா அவரு தான் தேவன், அவரை தான் அவர் நல்லவர்னு அந்த இடத்துல கூட சொல்றாரு. மிகப்பெரிய மகிமையான ஒரு வசனத்தை தான் நம்ம இப்போ ஆவியான ஒரு துணையோட தியானிக்க போறோம். ஆமென். ஆமா, எல்லாரும் எடுத்துக்குங்க. யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். எல்லாரும் விருப்பப்பட்டு வாசிக்கிற, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வசனம் எது அப்படின்னா யோவான் 3:16. ஏன்னா தேவன் இந்த உலகத்துல இந்த மனிதர்கள் மேல தேவன் வச்சிருக்கிற நேசம் எவ்வளோ பெருசு அப்படின்னு உதாரணமா சொல்லணும்னா உடனே ஞாபகம் வர்றது யோவான் 3:16வது வசனம். நான் படிக்கிறேன் கேளுங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா, ஆமென். இந்த வசனம்தான் உலகம் முழுவதும் ஒரு சின்ன ஒரு 10 பேர் இருக்கிற ஆலயத்திலிருந்து உலகம் அறிய பேசுகிற ஊழியர்கள் வரலையும் எடுத்து பேசுகிற ஒரு வசனம். ஆனா என்ன பேசுறாங்க அப்படின்னா ரொம்ப வலிங்க அது கேட்கும் போது. என்ன பேசுறாங்க அப்படின்னா, படிக்கும் போது கரெக்டாக படிச்சுட்டு சொல்லும் போது எப்படி சொல்றாங்கன்னா, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து தந்து, பரலோகத்துல அவருக்கு ஒரு மகன் இருக்கிற மாதிரியும், பிதாக்கு பரலோகத்துல ஒரு செல்ல மகன் இருக்கிற மாதிரியும், அவரு நான் போறேன் உங்க சித்தத்தை செய்யன்னு அவர் இறங்கி வந்த மாதிரியும் தப்பா பேசுறாங்க. மிக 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 தப்பு. மனசு வலி அதை கேட்கும் முதல்ல. நான் ஆரம்பத்துல அப்படிதான் நினைச்சேன். ஆனா வேதத்துல உட்காந்து படிக்கும் போதுதான் தெரியுது, அவரையே மனிதனாய் தந்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதுதாங்க இந்த வசனத்தோட சத்தியமான உண்மை. ஆவியானவர் இதத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் தவிர, தான் ஒரே குமாரனை அனுப்பிட்டு அவருக்குன்னு ஒரு குமாரன் இருக்கிற மாதிரியும் அந்த குமாரனை அனுப்புற மாதிரியும், அவருக்கு மேல யாரும் கிடையாது, அவருக்கு அடுத்தும் யாரும் கிடையாது. தொடக்கம் முடிவு ஆதி அந்தம் அல்ப ஓமேகா எல்லாம் அவரு தான், எல்லா இடத்திலும் நான் தான் அவரு அப்படின்னு சொல்றாரு. நானும் பிதாவும் ஒன்னா இருக்கோம் அப்படின்றாரு. என்னை கண்டவன் அவரை காண்கிறான். இத்தனை காலம் என் கூட இருந்து பிதாவை காட்டு நீ எப்படி கேட்கலாம் பிலிப்புவேன்னு சொல்றாரு. எல்லாம் நம்ம தெரிஞ்சு கூட அவருக்கு ஒரு மகன் இருக்கிற மாதிரியும் அந்த மகனை அனுப்பி உலகத்தில் அன்பு கூர்ந்த மாதிரி என்ன மாதிரி மனசு வலி ஆவியானவர் என்ன மாதிரி துக்கப்படுறது ஆவியானவர் எனக்கு காமிச்சதுனால தான் இதை நான் சொல்றேன். இது மாதிரி அநேக வசனங்களை வந்து தப்பா வந்து புரிஞ்சுக்கின கிறிஸ்தவங்கள், இது தேவனை அறியாதவங்க கிடையாது, 50 வருஷமா ஊழியம் செய்யறவங்க சொல்ற தவறான காரியத்தை தான் இதை நான் இப்போ உங்ககிட்ட வருத்தத்தோட பேசிட்டு இருக்கேன். இந்த ஒரே பேரான அப்படின்றதுனால மட்டும்தான் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒரே பேர்னா என்னன்றதை நான் தெளிவு உங்களுக்கு வேத ஆதாரத்தோட தெளிவுபடுத்த விரும்புறேன். எபிரேயர் 6:13. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவனும் இல்லாதபடியினாலே தமது பேரில் தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
இப்ப புரியுதா உங்களுக்கு? தன்னிலும் பெரியவர் யாரும் இல்லாததுனால தன் பேரில் தானே ஆணையிட்டார் ஆபிரகாமுக்கு. அவரை விட மேல யாரும் கிடையாது, அவருக்கு அடுத்தும் யாரும் கிடையாது. தேவன் காணக்கூடாத இறைவன் அவரையே மனிதனாய் ஆக்கி இந்த உலகத்துல வந்தார். இதுதான் சத்தியம். தன் ஒரே பேரான அவரையே குமாரனாய் தந்து இந்த உலகத்துல அன்பு கூர்ந்தார். அதை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் இருக்க அவரையே தந்து உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதுக்கு தெளிவான விளக்கம் அதுதான். அதுக்கப்புறம் கொலோசையர் 1:15-16 படிக்கிறேன், கேளுங்க. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். இங்க யார சொல்றாங்க? இயேசு கிறிஸ்துவ சொல்றாங்க. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஏன்னா அவர் தான் தொடக்கம், அவர் தான் முடிவு. அவருக்கு மேலே யாரும் கிடையாது, அவருக்கு அடுத்தும் யாரும் கிடையாது. அவருக்கு பிள்ளைங்கன்னா அது நம்ம தானே தவிர பரலோகத்தில் அவருக்குன்னு மகன் யாரும் கிடையாது. எல்லாம் அவரால் உருவாக்கப்பட்ட தூதர்கள் தான். எப்படி வானம் பூமியால சிருஷ்டித்தாரோ அதை மாதிரி சிருஷ்டி தான் அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாமே. நம்ம மட்டும்தான் அவரை மாதிரி அவர் கையால உருவாக்கப்பட்டு அவர் சுவாசம் இருக்கிறவங்க நம்ம தான் ஒரு பிள்ளைகளை தவிர பரலோகத்துல அவருக்குன்னு யாரும் பிள்ளைகள் கிடையாது. இதை மாதிரி அநேக வசனங்கள் தப்பா புரிஞ்சுக்கிறது நிறைய இருக்கு. அதை இனி ஒரு நாட்கள்ல ஆவியானவர் சொல்ல சொல்ல அதை நான் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். இந்த வேத ரகசியங்கள் கேட்குற தேவனுடைய ஊழியர்கள் சபைகளுக்கு சொல்லுங்க, தீர்க்கதரிசிகள் உலகமெல்லாம் சொல்லுங்க, சுவிசேஷகர் போகும் இடமெல்லாம் சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் சொல்லுங்க. இது நான் சொன்னா வந்து ஒரு 10 பேர் 100 பேர் கேட்பாங்களா அதிகமானா? ஆனா நீங்கள்லாம் சொல்லும் போது உலகமே கேட்கும்.
ஏன்னா நம்ம ஏசாப்பாவை பத்தி யாரு சொன்னா என்ன, நம்ம கர்த்தரை தெரியணும் எல்லாருக்கும். நம்ம தேவனுடைய பிள்ளைகளுக்கு சத்தியம் சத்தியமா தெரியணும். உலக ஜனங்கள் இந்த சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும். அதனால எல்லாரும் சொல்லலாம். எனக்கு வெளிப்படுத்தினார்னா நான் தான் சொல்லணும்னு கிடையாது. கேட்குற எல்லாரும் உலகத்துக்கு சொல்லலாம், சொல்லணும். நம்ம ஒரு எஜமானுடைய பிள்ளைகள், நம்ம நம்ம கர்த்தருக்கு வேலை செய்யறோம். பல தோட்டங்கள் உண்டு. கர்த்தர் பாஸ். அதான் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன் எவன் நான் வரும்போது அப்படின்னு கர்த்தர் சொல்றதுக்கு அர்த்தம் அதுதான். நமக்கு பல பூமியில பல கம்பெனி, பல விவசாயம், பல தோட்டங்கள் இருந்தாலும் அதுக்கு முதலாளி ஏசப்பா. நம்மெல்லாம் ஒரு முதலாளி கீழே வேலை செய்யற ஊழியர்கள். அவங்க விசுவாசியா இருக்க கர்த்தருக்கு சின்னவங்க பெரியவங்க கிடையாது. நீ காலையில 9 மணில இருந்து சாயங்காலம் 5 மணி வேலை செஞ்சாலும் அந்த 1 ரூபாய் தான். இல்லை நீ சாயங்காலம் 3 மணிக்கு வந்து 4 மணிக்கு விட்டுட்டு போனாலும், வேலை முடிச்சுட்டு போனாலும் அந்த 1 ரூபாய் தான். முதலாளி அவர் தான். ஏன் பணம் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அது ஏன் உரிமை. உனக்கு நான் அநியாயம் பண்ணல, நீ வாங்கின்னு போன்னு கர்த்தர் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எதுக்கு? இதை வச்சு தான். அதனால் நம்ம வந்து வேதத்தை ஆவியானவர் துணையோட தியானிக்கலாம். ஏசப்பா சீக்கிரம் இதோ வருகிறேன்னு சொன்னார், வந்துட்டே இருந்தார். இப்போ வாசற்படியில் நின்றுன்னு இருக்காரு. எந்த செகண்டு தட்டுவாங்கன்னு தெரியாது. அவர் தட்டும் போது நம்ம திறந்து நம்ம அவரோடும் அவர் நம்மோடும் போஜனம் பண்ண நம்ம ஆயத்தமாக இருப்போம். நம்ம ஆயத்தமாக இருப்போம், மற்றவங்கள ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். ஆமாம், நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவர் ஐக்கியம், சந்தோஷ சமாதானம் நம்மோட தேவ பிள்ளைகளோட ஏசப்பா வர வரலையும் இருப்பதாக. ஆமேன்.